வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு AK அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சேது, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். முதல் விஷயம் என்னன்னா, இந்த வெஸ்ட் பெங்கால்ல நடக்கக்கூடியது, அதாவது மேற்கு வங்கத்துல வந்து ஒரு பெண் மருத்துவர் கொல்லப்பட்ட பிறகு பல பிரச்சனைகள் உருவாகி இருக்கின்றன. குறிப்பா மாணவர்கள் வந்து இப்போ போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. இந்த விஷயம் தொடர்பாக மாநில அரசு வந்து அவங்களுக்கு ஒரு ஷோ காஸ் நோட்டீஸ், அதாவது விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இந்த மாதிரி தொடர்ச்சியான நிகழ்வுகள் நடக்கும்போது அந்த மாநிலத்தில் ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
ஆமா, இப்போ ரீசெண்டா நடக்கிற இந்த கல்கட்டா வயலன்ஸ் வந்து இந்தியா மட்டும் இல்ல, உலக நாடுகள் எல்லாமே ரொம்ப அதிர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம். அது பின்னணி பின்னணியில வந்து நிறைய ஆன்டி இந்தியா ஃபோர்ஸஸ் இருக்கு. அதாவது இந்தியாவை துண்டாட நினைக்கும் அந்த பிரிவினை சக்திகள் உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி இருக்கு. அதை நம்ம பிறகு பார்க்கலாம். பட் நீங்க சொன்ன அந்த பிரசிடென்ட் ரூல் எடுத்துன்னு வருவாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு பிஜேபி கவர்மெண்ட் வந்து அந்த மாதிரி ஒரு இந்த ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸை பிரயோகப்படுத்தி நம்ம வந்து அதிகமாக பார்த்ததில்லை. இந்திரா காந்தி ஆட்சியிலையும் காங்கிரஸ் சுதந்திரம் அடைந்து பண்ண ஆட்சியிலையும் பிரதமர் மோடியே சொன்ன மாதிரி ஒரு நூறு முறை மேல காங்கிரஸ் பிரயோகப்படுத்திருக்காங்க மற்ற மாநிலத்து மேல. பட் ஆனா பிஜேபி வந்து அந்த அளவுக்கு அந்த ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ்ங்கிறத பண்ணல. இந்த ஷோகாஸ் நோட்டீஸ்லாம் வந்து ஒரு ஒரு கண் துடைப்பு தான். எனக்கு தெரிஞ்சு இப்போ ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல கூட ஒரு லீடிங் அட்வொகேட்டா இருக்கிற ஹரீஷ் சால்வே சொல்லும்பொழுது it requires a commission of enquiry அப்படின்றத நம்ம பார்க்குறோம். கமிஷன் ஆஃப் என்கொயரி பத்தி சொல்றான்னா, பார்லிமெண்ட்ல கவர்மெண்ட் டிசைட் பண்ணி ஒரு கமிஷன் அமைச்சு அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங்கா பண்ணுறதுக்கு உண்டான ஒரு விஷயம். நம்ம வந்து எமர்ஜென்சி காலத்துல இந்த Shah commission, inquiry of commission act பிரகாரம் ஷா கமிஷன் வந்து கொடுத்த ரிப்போர்ட்ஸ்லாம் பார்த்தோம். இந்த ஜனதா கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண பிறகு அவங்க வந்து ஒரு அதிர்ச்சிகரமான பல பக்கங்கள்.
மேற்கு வங்க அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா, மாணவர்கள் போராட்டத்தை தொடர்ந்து அந்த பள்ளிகளுக்கு, சம்பந்தப்பட்ட பள்ளிகளுக்கு ஒரு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டு.
இல்ல, நான் முன்னமே பார்த்த மாதிரி இந்த ஷோகாஸ் நோட்டீஸ்லாம் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தாது. இப்ப இந்த வெஸ்ட் பெங்கால் பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும்னா, அது அந்த பொலிட்டிக்கல் வயலன்ஸ் அங்க எப்படி நடக்கிறது, மற்ற ஸ்டேட்ஸுக்கும் நடக்கிற பொலிட்டிக்கல் வயலன்ஸ் அண்ட் ரிலீஜியஸ் வயலன்ஸுக்கும் வெஸ்ட் பெங்காலையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுதுதான் அந்த வெஸ்ட் பெங்கால் இந்த ஸ்டேட்ல நடக்கிற அந்த விஷயம் புரியும். அந்த பிரிவினை சக்திகள் மூலமா எடுக்கிற அந்த சிவில் அன்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். ஸோ இதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா, இது வந்து என்கொயரி கமிஷன் ஒன்று போடணும். அந்த Commission of Enquiry Act nineteen fifty two plus lot of amendments பண்ணதுலேருந்து ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த எமர்ஜென்சி காலத்துல பார்க்கும்போது அந்த ஷா கமிஷன்ல அதை பண்ணிட்டு அது ஒரு ஒரு பெரிய ஒரு என்னதான் நடந்தது அந்த எமர்ஜென்சி காலத்துல அப்படிங்கிறத அந்த கமிஷன் வந்து வெளியில கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் இந்திரா காந்தி திருப்பி ஆட்சி வந்த பிறகு அதை திருப்பியும் எடுத்துட்டாங்க. இந்த இந்த கமிஷன் ஆஃப் என்கொயரிக்கு வந்து it has is கோர்ட்டுக்கு என்ன மாதிரி பவர்ஸ் இருக்கோ, ஜுடிஷியரி பவர்ஸ் இருக்கோ, அந்த எல்லா பவர்ஸும் இந்த கமிஷனுக்கு உண்டு. அந்த விசாரிக்கவும் அதை எல்லாரும் யாரை வேணா சம்மன் பண்ணி இது பண்ண முடியும். இப்போ ரீசெண்டா கூட இந்த மணிப்பூர் வயலன்ஸ்ல இதே ஆக்டை பேஸ் பண்ணி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு கமிஷன் ஆஃப் என்கொயரி பண்ணாங்க, அந்த கவுஹாத்தியோடைய சீஃப் ஜஸ்டிஸோடைய தலைமையில. ஸோ அதனால இப்போ பெங்காலுக்கு தேவை அந்த மாதிரி ஒரு கமிஷன் ஆஃப் என்கொயரி தானே தவிர மற்றபடி இந்த மாதிரி ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு ஷோ காஸ் நோட்டீஸ் அனுப்புறதோ, இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஏதோ ஒரு பேனல் என்கொயரி கமிஷன் மாதிரி ஒரு ஃபார்ம் பண்றதோ, அதெல்லாம் வந்து என்னைக்குமே வந்து ஒரு பெரிய விஷயத்துக்கு தீர்வாகாது. இதுல நாம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வெஸ்ட் பெங்கால்ல என்னைக்குமே it has been a ஒரு ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் வயலன்ஸும் ரிலீஜியஸ் வயலன்ஸும் காம்பைன் பண்ணி இருக்கிற ஒரு ஸ்டேட்டா நம்ம பார்க்குறோம். என்னதான் பொலிட்டிக்கல் மர்டர்ஸ் வந்து இந்த கேரளா, யூபி, ஜார்க்கண்ட், பீகார் போன்ற மாநிலங்களை நிகழ்ந்தாலும் கடந்த ஒரு பத்து ஆண்டுகள்ல நம்ம பார்த்தோம்னா வெஸ்ட் பெங்கால் வந்து ஆஸ் பர் இந்த என்சிஆர்பி ரிப்போர்ட்லயே வந்து வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்டோட இந்த பொலிட்டிக்கல் கில்லிங்ஸ் வந்து it has crossed more than Kerala or நான் சொன்ன இந்த ஸ்டேட்ஸ். ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி அறுபதுக்கு மேல பொலிட்டிக்கல் மர்டர்ஸ் வந்து வெஸ்ட் பெங்கால் நடக்கிறது. இது இது வந்து என்னைக்காவது ஒரு நாள் வயலன்ஸா இருக்கிறத தவிர்த்து இது என்னைக்குமே it's become an everyday violence அப்படின்றத பாக்குறோம். இப்போ ரீசெண்டாவே பார்த்துக்கோங்க, இந்த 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 இஷ்யூ, இந்த ரேப் இன்சிடென்ட்டுக்கு முன்னாடியே வந்து நம்ம பார்த்தது சந்தேஷ் காலி பாக்குறோம். அதுக்கு முன்னாடி அந்த அசம்பிளி எலெக்ஷன் போது வந்த அந்த யாரெல்லாம் ஓட்டு போட்டாங்களோ ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு அவங்கள கூப்பிட்டு அடிச்சு அந்த கில்லிங்ஸை நாம பாக்குறோம். அதுக்கு முன்னாடி ஜேபி நட்டா அந்த டைம் விசிட் பண்ணும் பொழுது அவருடைய கான்வாய் அட்டாக் பண்ற அந்த இஷ்யூஸையும் நம்ம பாக்குறோம். இது மாதிரி பல பலதரப்பட்ட வயலன்ஸ். இன்ஃபேக்ட் அந்த லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ் போர்டில் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஃபியர் அட்மாஸ்பியரை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது பர்சன்ட் ஆஃப் the அந்த பஞ்சாயத்தோடைய இதை வந்து அன்கான்டெஸ்டட், யாருமே அந்த எலெக்ஷன்ல கான்டெஸ்ட் பண்ண முன் வரவே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபியர் சைக்கோசிஸை வச்சுக்கிட்டு பொலிட்டிக்கல் பிளஸ் ரிலீஜியஸ் வயலன்ஸ் சேர்ந்து நடக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டா தான் வெஸ்ட் பெங்கால் ஹஸ் ஃபார்ம்டு. அது வந்து முன்னாடி கம்யூனிஸ்ட் காலத்துல இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் மம்தா டிஎம்சி வந்தாலும் சரி, அந்த பொலிட்டிக்கல் வயலன்ஸ் அந்த வந்து அந்த வெஸ்ட் பெங்கால்ல ஊறி போறதை நம்ம பாக்குறோம். இதை தவிர நிறைய வயலன்ஸ் இருக்கு. அந்த பந்தூரியா ரியோட்ஸ், தேகங்கா ரியாட்ஸ், துலாகர் ரியாட்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துல பொலிட்டிக்கல் பிளஸ் ரிலீஜியஸ் மிக்சட் பண்ணிட்டு. இதனை ஏன் நான் வந்து இவ்வளவு டீட்டெயில்டா பேசணும்னா, வெஸ்ட் பெங்காலோடைய நடக்கிற அந்த வயலன்ஸை நம்ம வந்து ஒரு மற்ற ஸ்டேட்டோட டைரக்டா கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த கேரளா சொன்ன மாதிரி கேரளாவில் நடக்கிற அந்த பொலிட்டிக்கல் மர்டர்ஸ் எல்லாமே வந்து ஐடியாலஜி பேஸ்டு, அதாவது ஒரு left ideology versus R S S B J P ஐடியாலஜிக்கு நடக்கக்கூடிய கலவரத்துல பொலிட்டிக்கல் மர்டர்ஸ் நடக்குது. பட் வேற வெஸ்ட் பெங்கால்ல அது மாதிரி கிடையவே கிடையாது. யாரெல்லாம் லெப்டிஸ்டா இருந்தாங்களோ முன்னாடி அந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி இருந்தாங்களோ அவங்க நிறைய பேர் டிஎம்சி போறாங்க, டிஎம்சில இருந்து நிறைய பேர் பிஜேபிக்கு வராங்க. இப்ப ரீசெண்டா பிஜேபியில இருக்கிறவங்க டிஎம்சி போறாங்க. ஸோ அதனால வந்து அந்த ஒரு உள்ளுக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் சுவிட்ச் ஓவர் பண்ணும்பொழுது இதை வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் பேஸ்ட் வயலன்ஸ் அப்படிங்கிறத நம்ம காரணமா சொல்ல முடியாது. More of a political backed religious kind of violence தான் அங்க அன்ரெஸ்டா நடக்கிறது. இதை இன்னும் கொஞ்சம் விரிவா பேசணும்னு நினைக்கிறேன் செய்து எனக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் கொடுங்க. வெஸ்ட் பெங்கால் வந்து நான் மற்ற ஸ்டேட் மாதிரி இல்லைன்னு சொன்னதுக்கு இன்னொரு காரணமும் West Bengal is in the border. இப்ப நடந்த அந்த பங்களாதேஷ் ரியோட்ஸ் பார்த்தோம், அங்க இருக்கிற அந்த பொலிட்டிக்கல் டர்மாயில்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இது வந்து ஒரு நம்ம பவுண்டரியில இருக்கிற ஒரு ஸ்டேட். ஸோ அங்க எப்பயுமே வந்து முன்னாடி நம்ம பார்த்த அந்த ரோஹிங்கியா இஷ்யூவா இருக்கட்டும், இப்ப நம்ம பார்க்குற அந்த வெஸ்ட் பெங்கால் ஐ மீன் அந்த பங்களாதேஷ்னு வரக்கூடிய அந்த ரெஃப்யூஜியா இருக்கட்டும், ஆஹ் இது மிகப்பெரிய சவால் இந்தியாவுக்கு. ஸோ அதனால இது வந்து it's a it's a local குரோன்னு சொல்றதை விட இந்த ஃபாரின் ஃபோர்ஸஸ்லாம் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு சிவில் அன்ரெஸ்டா தான் நம்ம பார்க்கணும். முன்னாடி அந்த ஒரு கன்வென்ஷனல் வார்ஸ்லாம் இப்ப கிடையவே கிடையாது. டேங்க் எடுத்துக்கிட்டு இந்த வெப்பன்ஸை போட்டுட்டுலாம் கிடையாது. அதை மாதிரி பயாலஜிக்கல் வார் மாதிரி, கெமிக்கல் வார் மாதிரி, இப்போ வந்து it's more of an economical war மாதிரி, if more of a psychological war and destabilising the nation. அப்படிதான் வந்து இப்போ வார்ஃபேர்ஸ் நடக்கிறது. நாம வந்து யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல பாக்குறோம் என்னென்ன நடக்கிறதுன்னு. அதே மாதிரி ஒரு விஷயம்தான் இங்க நம்ம வெஸ்ட் பெங்காலுக்கு உண்டான காரணம். இதை ஏன் சொல்றேன்னா, இந்த வயலன்ஸ் நடந்த பிறகு ஒரு நரேட்டிவ் செட் ஆச்சு. ஆஹ் இந்தியான்ற ஸ்டேட்ல வந்து உமன் சேஃப்டி வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு அப்படின்ற ஒரு நரேட்டிவை எடுத்துன்னு போறாங்க. எல்லா ஃபாரின் மீடியாவும் பப்ளிஷ் பண்றாங்க. ஆஹ் இதனால வரக்கூடிய அந்த இன்ஸ்டெபிலிட்டியில எக்கனாமிக் வாவும் நமக்கு வந்து ஒரு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனாலதான் சொல்றேன், இந்த வெஸ்ட் பெங்கால் வந்து ஒரு வல்னரபிளா இருக்கு, நம்ம ஒரு வீக்னஸா இருக்கு இந்த என்டையர் இந்தியன் கண்ட்ரியில. நார்த்ல நம்ம கிட்ட இந்த காஷ்மீர் இஷ்யூ எப்பயுமே பேர்னிங்கா இருக்கு. இப்ப திருப்பி திருப்பியும் அந்த அட்டாக்ஸை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. சவுத்துல கேட்கவே வேணாம், இங்க வந்து பிரிவினைவாதம் பிளஸ் தீவிரவாதம் பேசக்கூடிய இந்த திராவிட சக்திகள் இருக்கு. அதே மாதிரி இந்த ஈஸ்ட்ல பாத்தீங்கன்னா இந்த வெஸ்ட் பெங்கால் வந்து has become a a kind of vulnerable uh, position for the India as a whole, as a country. So நான் coming back to the original question, இது வந்து ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சு இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இவங்க ப்ரொடெஸ்ட் இது பண்றாங்க அதெல்லாம் பண்றது இல்லை. இந்த சிவில் அன்ரெஸ்ட் எடுத்துன்னு வரத்துக்கு உண்டான பேக்ரவுண்ட்ல காரணமா இருக்கிறவங்க யாரு, என்ன ஃபோர்ஸஸ் ஆக்ட் பண்ணுது? ஜென்ரலா வந்து நான் இந்த இந்த ஆர்ஜிகார் இஷ்யூவை வந்து நான் வந்து ஒரு ஒரு மட்டுப்படுத்தி ஒரு டீமீனா சொல்லாம இருந்தாலும் அஃப்கோர்ஸ் நாட்டுல நிறைய இடத்துல ரேப் கேஸ் நடக்கும்பொழுது ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட் மட்டும் எப்படி வைரலா அவங்க எடுத்துன்னு போறாங்க, அந்த நரேட்டிவ் செட் பண்ணி எடுத்துன்னு போறாங்க. நம்ம நிர்பயா கேஸ்ல பார்த்தோம், இப்ப இந்த கேஸ்ல பாக்குறோம். அதை பேஸ் பண்ணி வயலன்ஸ் இதுக்கு காரணம் யாரு அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்கும் பொழுதுதான் நமக்கு வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிற பிரிவினை சக்திகள் யாரு, இதை தூண்டுதல் பண்றது யாரு அப்படிங்கிறது நமக்கு தெளிவா புரியும். அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுல வந்து இந்த ஷோகாஸ் நோட்டீஸ் அந்த மாதிரி அனுப்பாம டைரக்டா ஒரு இன்கொயரி கமிஷன் வச்சு ஆஹ் இதை வந்து எப்படின்னு ஆராய்ஞ்சு என்ன மாதிரி ஒரு குற்றங்கள்லாம் நடக்கிறது பொதுமக்கள் கிட்ட டைரக்டா அந்த எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு அவங்க இன்வெஸ்டிகேஷன் இது பண்ணணும். இல்ல நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரீமா பண்றது என்னன்னா ஆஹ் ஆட்சியை கலைச்சிட்டு பிரசிடென்ட் ரூல் எடுத்துன்னு வர்றது தான் வந்து நெக்ஸ்ட் தீர்வா இருக்க முடியும். ஏன்னா இதுல வந்து வெஸ்ட் பெங்காலோடைய கவர்மெண்ட்டோ இந்த கேஸ் மட்டும் கிடையாது, it is also concerns the national security. இப்ப நடக்கிற இஷ்யூவா வந்து நாளைக்கு ஒரு நேஷனல் செக்யூரிட்டியா இஷ்யூவா மாறாதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன பல ரியோட்ஸ்ல பொலிட்டிக்கல் கில்லிங்ஸை ரிலீஜியஸ் இதோட மேப் பண்ணிட்டு ஹிந்து முஸ்லிம்ஸ்குள்ள நிறைய கில்லிங்ஸ் நடந்திருக்கு. அது மாதிரி இந்த நான் அப்போசிஷன் அந்த இருக்கிறவங்களை கில்லிங் பண்ணிட்டு அந்த ஒரு அந்த ஃபியர் சைக்கோசிஸ், அந்த பயமுறுத்தி அச்சுறுத்த அச்சுறுத்தல்ல மக்கள் இருக்கிற மாதிரி ஒரு நிலைமை உருவாக்க காரணமான சக்திகளை நம்ம வந்து அடக்கணும் அப்படின்னா அது வந்து நேஷனல் செக்யூரிட்டி இஷ்யூ. இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால் வழியா வரும், நாளைக்கு உள்ள பரவும். ஆஹ் அப்படி இருக்கும் பொழுது இதை வந்து ஒரு தனியான அந்த ஒரு ஸ்டேட் சம்பந்தப்பட்ட அந்த ரேப் இன்சிடென்ட் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா பார்க்காம இத யாரு பேக்ரவுண்ட்ல இருந்து இயக்குறாங்க, அது இந்திய பிரிவினையை தூண்டக்கூடிய சக்திகள் யாரு அப்படின்ற தொனியில தான் இன்வெஸ்டிகேஷன் போகணுமே தவிர மேம்போக்கா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரொடெஸ்ட் பண்றாங்க அவங்களுக்கு வந்து காலேஜுக்கு நான் ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்புவேன், இல்ல இங்க இருக்கிற கவர்னர் கிட்ட இருந்து ஒரு ரிப்போர்ட் கொடுப்பேன், இல்ல யூனியன் கவர்மெண்ட்டை வந்து எதிர்த்து ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பேன்ற மாதிரி நிக்க கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது
விஷயம், சமீபத்துல இந்தியா டுடே ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா முதலிடத்துல சிறந்த முதலமைச்சராக உத்தரப்பிரதேச முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் குறிப்பிடப்பட்டிருக்கிறார். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நான்காம் இடத்தை பிடித்திருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த இந்த ரிப்போர்ட்டை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க வந்து காவிகளுக்கு வந்து முதல் இடத்தையும் வந்து கருப்பு சட்டைக்கு நாலாம் இடத்தையும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசுவாங்க இங்க இருக்கிறவங்க. ஆஹ் அதனால வந்து எப்பெல்லாம் வந்து எனக்கு சாதகமா வருதோ அதை பத்தி பேசுறதும், எனக்கு ஒரு பாதகமா ஒரு விஷயம் நடந்தா ஆஹ் அதை பத்தி ஒரு விக்டிம் கார்டா எடுத்துன்னு வந்து சொல்றதும் ஒரு வழக்கமான விஷயம். ஸோ அதனால இந்த சித சிறந்த முதலமைச்சர், சிறந்த கவர்மெண்ட்டு, சிறந்த சிட்டி அப்படின்லாம் வருது. அந்த ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பாலிடிக்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு ஊக்கமா இருக்கலாமே தவிர ஆஹ் இதை வச்சுட்டு ஒன்றும் பெரிய ஒரு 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 மாற்றமோ, ஒரு சும்மா வந்து சோசியல் மீடியால நம்ம வந்து கமெண்ட் பண்றதுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் புல் அவுட் பண்றதுக்குமே ஒரு விஷயமா ஒரு டேட்டாவா இருக்குமே தவிர அதுக்குள்ள இருக்கிற விஷயம் யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆனா பொதுவா யூபிக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் நிறைய பேர் கம்பேரிசன் ஒரு லாஸ்ட் டூ இயர்ஸா பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி இந்த ஃபினான்ஸ் ரிலேட்டட் மேட்டர்ஸ்ல எனக்கு வந்து ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தி ஒன்பது பைசா தான் திருப்பி வருது, ஆனா யூபிக்கு ஜாஸ்தியா போகுது, பீகாருக்கு ஜாஸ்தியா போகுது அப்படின்னு சொல்றதுல இருந்து மற்ற அந்த ஒரு விஷயம், அதாவது அந்த புல்டோசர் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்துல இருந்து நிறைய கம்பேரிசன் வந்து யூபிக்கும் தமிழ்நாடுக்கும் நடக்கிறது. அதனால இதை வந்து யூபியில அந்த சப்போர்ட் பண்றவங்க வந்து ஒரு பாசிட்டிவா பார்ப்பாங்க, இங்க இருக்கிறேந்து பாக்குறவங்க வந்து இதெல்லாம் வந்து ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. பட் இன் ஜென்ரலா யூபியோடைய வளர்ச்சி, இந்த வளர்ச்சி விகிதத்தை தான் நம்ம பார்க்கணும். அந்த ரேட் ஆஃப் குரோத் அப்படிங்கிற காம்பனண்ட்டை யாருமே பாக்குறது இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அந்த சைல்டு மொர்டாலிட்டி ரேட்டு ஆர் வந்து மற்ற ஹெல்த் இண்டிகேட்டர்ஸ் பார்க்கும் பொழுது, நான் இன்னொரு ஒரு அனாலஜியில சொல்றேன். ஒரு ஒரு பையன் முப்பது மார்க் வாங்குறான், இன்னொரு பையன் எயிட்டி மார்க்ஸ் நைன்டி மார்க்ஸ் வாங்குறான். இந்த முப்பது மார்க் வாங்குற பையன் முன்னேறி அவன் வந்து எயிட்டி எயிட்டி ஃபைவ் வாங்குறான். இந்த எயிட்டி எயிட்டி ஃபைவ் வாங்குற பையன் நைன்டி வாங்குறான். அப்படின்னா நீங்க மார்க் பார்க்கும்போது நைன்டி மார்க் வாங்கினதான் first first eighty five mark வாங்கினவன் செகண்ட்னு வச்சிருந்தா கூட, பட் முப்பது மார்க்ல இருந்து அவன் கஷ்டப்பட்டு படிச்சு எயிட் எயிட்டி ஃபைவ் வந்திருக்கான். இவன் ஏற்கனவே எயிட்டி எயிட்டி ஃபைவ் வாங்கினவன் நைன்டி போயிருக்கான். இதுல எந்த மாணவனை நீங்க பாராட்டுவீங்க? நீங்க இந்த டேட்டாவை ஆராய்ஞ்சீங்கன்னா கண்டிப்பா
நிச்சயமா குறைவான மதிப்பெண்ல
குறைவான மதிப்பெண்லேருந்து
அதிக மதிப்பெண் பெற்ற மாணவனை தான் நம்ம.
அதிக மதிப்பெண் பெற்ற மாணவங்க தான் நம்ம.
ஆமா, அதை தான் பார்க்கணும். எப்படி எப்படி அவங்க வந்து முன்னேறி இருக்காங்க, எந்த மாதிரி உழைப்பை போட்டிருக்காங்கன்னு பார்க்கணும். இப்ப அதே தான் இப்ப இந்த எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸ்லாம் எல்லாருமே வந்து கரண்ட் இண்டிகேட்டர்ஸ்ல எந்த அந்த இயருக்கு என்ன அப்படிங்கிறத வச்சுதான் வந்து கருத்து சொல்லி இவன் ஃபர்ஸ்ட் இவன் செகண்ட் சொல்றானோ அப்படின்றத தவிர, எப்படி எங்கேருந்து இருந்தவங்க எந்த அளவுக்கு முன்னேறி இந்த நிலையை அடைஞ்சிருக்காங்கன்ற அந்த ரேட் ஆஃப் குரோத் அப்படிங்கிற அந்த விஷயத்தை யாருமே பாக்குறது இல்லை. அந்த மாதிரி ரேட் ஆஃப் குரோத்ல வந்து முன்னேறினது தான் வந்து குஜராத் போன்ற ஸ்டேட்.
ஒரு ten fifteen years or twenty years before அவங்க வந்து இந்த இந்த குழந்தைகள் வந்து பள்ளியிலேருந்து சேராம அவங்க வந்து விலகிடுறாங்க, மேற் மேற்கொண்டு படிக்காம போறதுல இருந்தும் அந்த வந்து இந்த குழந்தையோடைய என்னது ஹெல்த், அந்த ஹெல்த் இண்டிகேட்டர் வந்து குறைவா இருக்கிறது. அதே மாதிரி அந்த மகளிர் உடைய அந்த ஒரு ஹெல்த் இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் குறைவா இருக்கிறது அப்படின்ற இதெல்லாம் வந்து யூபி குஜராத்ல ஒரு twenty twenty five before years before ரொம்ப பின்தங்கிய மாநிலமா இருந்தாங்க. ஆனா இப்போ நிறைய அவங்க வந்து அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ்ல நிறைய எடுத்துன்னு வந்துட்டு கவர்மெண்ட்ஸ் நல்லா பண்ணிட்டு இப்போ முன்னேறி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் நாம வந்து ஒரு விஷயத்தை வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கணுமே தவிர மேம்போக்கா இன்னைக்கு இவன் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு அப்படிங்கிறத நாம வந்து பார்க்கக்கூடாது. Consistency is always important. இந்த யார்ட்ஸ்டிக்ல நாம வந்து இந்த யூபி முதல்வர் வந்து யோகி நம்பர் ஒன் வந்திருக்காரு, இவர் தமிழ்நாடு ஃபோர்த் வந்திருக்காரு அப்படின்னு அந்த ஒரு இண்டிகேட்டர்ல பார்த்தோம்னா யூபி ஃபர்ஸ்ட் வந்ததுல ஆச்சரியமே கிடையாது. அவனை எங்கேருந்து கிளம்பி எங்கேருந்து வந்திருக்காங்கன்ற பார்க்கும்போது U P is always first in that indicator.
Sir, அடுத்த விஷயம், சமீபத்துல ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. அதாவது அவர் என்ன இன்சிஸ்ட் பண்றாருன்னா, மீண்டும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, சாதி ரீதியான கணக்கெடுப்பு தேவைங்கிறத சொல்லிட்டு, இதுவரைக்கும் நடந்த மிஸ் இந்தியா போட்டிகள்ல வந்து ஒரு தலித்தோ ஒரு ஓபிசி வகுப்பை சார்ந்தவரோ தேர்ந்தெடுக்கப்படவில்லை அப்படின்னு திரும்ப அதே ஒரு அந்த அல்வா கிண்டின விஷயத்தையே திரும்ப வேற விதத்துல சொல்றாரோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது இந்த பேச்சை கேட்ட உடனே. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ராகுல் காந்திக்கு வந்து இப்போ I think இப்போ அட்வைஸ் பண்றதுக்கு வந்து புதுசா வந்து இந்த பாலிவுட்ல இருந்தும் தாய்லாந்துல நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் வந்து திருப்பி இந்த மிஸ் இந்தியா மிஸ் யூனிவர்ஸ் கான்டெஸ்ட்ல ஓபிசி இல்லை, எஸ்சி இல்லை, எஸ்டி இல்லைன்னு பேசுறாங்க. முதல்ல இது ஒரு அறிவுபூர்வமான வாதம் கிடையாதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவர் வந்து புரிஞ்சிட்டு இருக்காரு தெரியல, ஒரு ஒரு டீசன்சிக்காகவே இதை வந்து நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட்டாவே எடுத்துக்கிறோம்னு வச்சுப்போமே. இந்த மிஸ் யூனிவர்ஸ் மிஸ் இந்தியாவுடைய ஆப்ஜெக்டிவ் என்ன, எதுக்காக அவங்க வந்து இந்த மாதிரி போட்டிகள் இது பண்றாங்கன்னா, அந்த உமனோட பியூட்டியும் அந்த இன்டலெக்ட்லையும் அந்த கோஷன்ட்டை வந்து யார் நல்லா பண்றாங்கன்ற பாக்குறதா வச்சுக்காங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு கொலோனியன் மைண்ட் செட், இந்த வெஸ்டர்ன் யூரோப்பியன் மைண்ட் செட்ல ஒரு உமன் அப்படின்ற வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படின்ற அந்த இதோட சார்ந்து பண்ணக்கூடிய அந்த நரேட்டிவ் தான் இன்னும் அவங்க கிட்ட இருக்கு. பட் இந்தியால அது மாதிரி கிடையாது. இந்தியால நம்ம வந்து உமனை நம்ம பார்க்கிற அந்த விஷயமே வேற. நம்ம பாரதத்தையே வந்து தாய் திருநாடுன்னு சொல்றதுல இருந்து நம்மளுடைய வேதங்கள் புராணங்கள்ல இருந்து நம்ம இருக்கிற கல்ச்சர் ட்ரெடிஷன்ல இருந்தும் நம்ம உமனை வந்து எப்பயுமே வந்து ஒரு ஹையஸ்ட் இதுல வச்சிருக்கோம் நம்ம. அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் உமன் வந்து ஒரு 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 போக பொருளாவோ இல்ல ஒரு அந்த என்டர்டைன்மெண்ட் அழகு மட்டும் சார்ந்த ஒரு யார்ஸ்டிக்ல பார்க்கக்கூடிய இது கிடையாது. இதுல என்ன தெரியுதுன்னா, ராகுல் காந்தி இன்னும் அந்த கொலோனியல் மைண்ட் செட், அந்த மேல்நாட்டு அந்த சிந்தனையிலேருந்து இன்னும் அவர் வந்து வெளியில வரல தன்னை. ஏன்னா because அவருடைய பூர்வீகமும் சரி, அவருடைய வளர்ப்பும் சரி, ஆஹ் எல்லாமே வந்து இந்திய கலாச்சாரமோ ஆஹ் இல்ல இந்திய பண்பாடு சார்ந்ததா இல்ல. ஏன்னா அவர் படிச்சதெல்லாம் வந்து இங்க படிக்கல, வெளிநாட்டுல படிச்சிருக்காரு. அவங்க பேரண்ட்ஸ் இல்ல ஒரு சைடு வெளிநாடு, அவங்க தாத்தாலாம் வந்து பிரிட்டிஷ் அந்த வெஸ்டர்ன் கல்ச்சர்ல அடாப்ட் பண்ணவர். ஸோ அதனால இவங்க சிந்திக்கக்கூடிய விதமும் வந்து அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர பாரதிய சிந்தனையை சார்ந்து அவரால் சிந்திக்க முடியாதுங்கிறத வந்து அடிக்கடி அவர் வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதுல ஒன் ஆஃப் the இந்த விஷயம்தான் வந்து பெண்களை வந்து இந்த மாதிரி ஒரு யார்ட்ஸ்டிக்ல பார்த்துட்டு இதுல வந்து ஓபிசி இல்லையே, எஸ்சி இல்லையே, எஸ்டி இல்லையேன்னு இவருக்கு ரீசெண்டா நான் வந்து ஒரு சீரியஸான்னு சொல்லணும்னா லாஸ்ட் இன்டர்வியூல நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி இந்த ஹென்ரி லூஸ் ஃபவுண்டேஷனுடைய அந்த ஃபண்டிங்ல இந்த ஓபிசி உடைய ரிசர்வேஷன் அப்படிங்கிறது வந்து ஒன் ஆஃப் the ஒரு நரேட்டிவ் செட்டிங்கா வந்து எலெக்ஷன் முன்னாடி எடுத்துட்டு வந்தாங்க. அதோடைய தாக்கத்துல இருந்து இன்னும் அவர் வந்து வெளியில வரல. இதை நீங்க திருப்பி அகைன் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த சிவில் அன்ரெஸ்ட், அந்த கைண்ட் ஆஃப் சைக்காலஜிக்கல் வார்ஃபேர், அந்த இதுக்கு நீங்க ஈக்குவேட் பண்ணி பாத்தீங்கன்னா he is trying to get a trend. அதாவது இங்க இந்தியால ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மைனாரிட்டிஸ் வந்து அந்த அளவுக்கு அங்கீகாரம் பெறல. ஸோ அதனால இங்க வந்து நம்ம வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிக்கணும்னு சொல்லி அதுக்கு வழிமுறையா இந்த மாதிரி ஒரு ஒரு சர்ச்சையான கருத்துக்களை தெரிவிச்சு இதுல இருந்து ஒரு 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 அந்த சிவில் அன்ரெஸ்ட் அந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு ப்ரொட்டஸ்டோ ஒரு தர்ணாவோ இல்ல ஒரு நான் கோஆபரேஷனோ அந்த மாதிரி எடுத்துன்னு வந்து இவங்க வந்து ஸ்தம்பிக்க செய்யணும் இந்த இந்திய அரசாங்கத்தையே அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம். அதனாலதான் யார்கிட்ட போய் பேசினாலும் உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி அவர் வந்து இந்த கருத்தை வந்து திணிக்கிறாரு. அப்கோர்ஸ் கேட்கறவங்க எல்லாருமே வந்து அதை ஒத்து போறாங்களான்னு தெரியல, பட் அந்த மீடியா அட்டென்ஷனும் பேக்கப்பும் இருக்கிறதுனால இந்த மாதிரி கருத்துக்கள் அடிக்கடி வெளில வருது. இதை நாம வந்து ஃபன்னியா இக்னோர் பண்ணிட்டு போறது ஒரு ஒரு ட்ரெண்டா ட்ரால் பண்ணிட்டு போகலாம். பட் இங்க நம்ம வந்து ஆணித்தரமா மறுக்கக்கூடிய நிலையிலும் இருக்கும். ஏன்னா ஆஹ் மறுக்காம விட்டோம்னா இதை தான் அவங்க வந்து புடிச்சிட்டு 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 இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா விரிசல் ஏற்படுத்தி நாளைக்கு வந்து என்ன வேணா கேட்பாங்க. நாளைக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் பத்தி பேசுவாங்க, அப்புறம் அந்த டாக்டர்ஸ்ல ஏன் இவ்வளவு இல்லைன்னு கேட்பாங்க, அதுக்கப்புறம் ஜட்ஜஸ் ஏன் இல்லைன்னு கேட்பாங்க, ராணுவத்துல ஏன் இல்லைன்னு கேட்பாங்க. எங்கெல்லாம் நாம வந்து மெரிட் சார்ந்து குவாலிட்டி சார்ந்து ஒரு ஒரு சமூகம் பயணிக்கணுமோ அந்த இடத்துலலாம் வந்து இவங்க இந்த ரிசர்வேஷன், பிரிவினைவாதம், சாதியவாதம் போன்ற விஷயங்களை திணிச்சு பேசி இங்க இருக்கிற மக்களுடைய மனப்பான்மையில ஒரு பிளவு ஏற்படுத்தி அதனால ஒரு கைண்ட் ஆஃப் ரியோட்டிங்கோ ஒரு கைண்ட் ஆஃப் ப்ரொட்டஸ்டோ அந்த மாதிரி ஒரு சிவில் டிஸ்ஒபீடியன்ஸோ எடுத்துட்டு வரதுக்கு முயற்சி பண்றதுக்கு உண்டான அடித்தளமா தான் இவங்க இவங்க பயணிச்சுட்டு இருக்காங்க. அதோடைய வெளிப்பாடு தான் இந்த மாதிரி வந்து பேசக்கூடிய பேச்சுக்கள். இதுல வந்து ஓபிசி இருக்கா, இதுல எஸ்சி இருக்கா, இது நான் என்ன கேட்கிறேன், காங்கிரஸ்ல முதல்ல அவங்க பார்ட்டியில அதை எடுத்துன்னு வந்திருக்காங்களா? சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம்னு சொல்றாங்க. அவங்க என்னைக்காவது அவங்க அவங்க ஃபேமிலியை விட்டுட்டு வேற யாரையாவது ஒரு ஒரு பிரசிடென்டா வச்சிருக்காங்களா காங்கிரஸ்ல? இப்ப இருக்கிறவங்க எல்லாம் டம்மி. நான் டம்மியை பத்தி கேட்கவே இல்லை. ஒரிஜினல் பவர் யார்கிட்ட இருக்கு? ஒரு பிரதமரா இருக்கும் போதே இவங்க தான் வந்து பிரதம் பிரதமரையும் மீறி ஒரு ஆளுமை பண்ணக்கூடிய சக்தியா தான் இவங்க அம்மா இருந்தாங்க, சோனியா. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு ஒரு காங்கிரஸ் தலைவரை பாத்ரூம்ல வச்சு பூட்டின கட்சி இது. ஒரு காங்கிரஸ் தலைவர் மறைவுக்கு உள்ள காங்கிரஸ் ஆபீஸ்க்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு வாசல்லையே வச்சு அவங்க ஸ்டேட்டுக்கு அமிச்ச ஒரு கட்சி இது. இந்த கட்சி வந்து இன்னைக்கு பேசுது ஓபிசி பத்தி, எஸ்சி பத்தி, எஸ்டி பத்தி பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய விஷயம். இதை வந்து பொதுமக்கள் அப்பப்ப பார்த்து டைரக்டா கண்டிக்கணும். இந்த பிரஸ்ல வந்து என்ன பண்றாங்கன்னு தெரியல. இந்த மாதிரிலாம் இன்ஃபேக்ட் அவர் பேசும்பொழுது ஒரு ஒரு கேரோ பண்ற மாதிரி அந்த ஆடியன்ஸ்ல இருந்து வந்தது. பட் இவங்க வந்து இவங்க ஒரு குழுவா போனதுனால தட்டு இல்ல நான் பேசுறேன், இல்ல நான் பேசுறேன் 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 அப்படின்னு சொல்லிட்டு மத்த வாய்ஸை கம்மி பண்ணிடுறாங்க. ஸோ அதனால அட்லீஸ்ட் இந்த பிரஸ்ல இருக்கிறவங்க, இந்த மீடியால இருக்கிறவங்க, இந்த மாதிரி பொதுவெளியில இருக்கிறவங்க, சோசியல் மீடியால இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்தபோது ஃபன்னியா ட்ரோல் பண்றது ஒரு சைடு இருந்தா கூட சில விஷயத்த ஆணித்தரமா மறுத்து ஒரு அவங்களுடைய அஜெண்டாவை எக்ஸ்போஸ் பண்ணணும். அப்பதான் வந்து மக்களுக்கு அந்த அந்த இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு போய் சென்றடையும். சேது,
நீங்க சொன்னதுல இருந்து பார்க்கும்போது இந்தியாவுக்கு எதிரான வெளிநாட்டு சக்திகளோட குரலா திரு ராகுல் காந்தியோட குரல் ஒலிக்குது.
நீங்க சொன்னது
அப்படி பார்க்கும்போது அவரை ஒரு டூல் கிட்டோட ஒரு பகுதியாவே நம்ம பார்க்கலாமா அல்லது கருதலாமா?
ஆக்சுவலா ராகுல் காந்தி வந்து ஒரு டூல். அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு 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 சாமர்த்தியமோ இல்ல அந்த அளவுக்கு ஒரு தாட் ப்ராசஸோ ஒரு திங்கிங்கோ ஒரு கிரிட்டிக்கல் திங்கிங்கோ ஒரு தாட் லீடர்ஷிப்போ இருக்கிறதா நான் பார்க்கல. அது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். Because அவர் வந்து என்னைக்கு வந்து உருளைக்கிழங்க விட்டா இந்த சைடு கோல்டு வெளில வரும், எஸ்கேப் வெலாசிட்டி அப்படின்ற இஷ்டத்துக்கு நான் வந்து ஒரு சமயம் நான் வந்து பூணூல் போட்ட கவுல் பிராமணன் சொல்றது, இன்னொரு இடத்துல வேற மாதிரி போய் பேசுறது, அதுக்கப்புறம் என்ன ரிச்சுவல் பண்ணீங்கன்னா என்னன்னு தெரியாதுன்னு சொல்றது, அது மாதிரி ஒரு ஒரு முரண்பாடான பல விஷயங்களை நாம வந்து ராகுல் காந்தி கிட்ட பாக்குறோம். நிறைய காமெடி விஷயங்களையும் பாக்குறோம். என்னென்ன பேசாம தலையில தண்ணி எடுத்து ஊத்திக்கிறது, குடிச்ச வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சுட்டு திருப்பி வேற வாட்டர் பாட்டில், நிறைய ஒரு காமெடி பாக்குறோம். ஒரு ஒரு சென்ஸே இல்லாம நிறைய ஸ்பீச்சஸை பாக்குறோம், ஒரு தாட்ஸை பாக்குறோம். இப்போ வந்து ஒரு விஷமத்தனமான இது, அதான் அவருக்கு வந்து டியூட்டர் பண்றாங்க. அவர் கூட இருக்கிற அந்த அந்த அட்வைசர்ஸ் சொல்லக்கூடிய, ஏற்கனவே இந்த சாம் பிட்ரோடா ஒரு அட்வைசர், அவர் என்னெல்லாம் பேசினாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அந்த எலெக்ஷன் முன்னாடி. ஆஹ் மாதிரி மணிசங்கர் ஐயரா இருக்கட்டும், இல்ல மத்த இந்த ஜெய்ராம் ரமேஷா இருக்கட்டும், or all these people right, or foreign forces நிறைய பேர் இருக்கலாம், ஆஹ் நமக்கு தெரியல. ஏன்னா ஆஹ் இவங்கெல்லாம் வந்து இவருடைய அந்த பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டை, இவருடைய பிம்பத்தை யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்க அஜெண்டாவை நிறைவேற்றிக்கிறாங்க. ஸோ ராகுல் காந்தி ஆஹ் அந்த ஒரு பப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதுல அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு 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 பொம்மை, அவ்வளவுதான். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி அவர் ஒரு பொம்மை. அந்த பொம்மையை வச்சு நிறைய பேர் விளையாடுறாங்க, அவங்களுடைய அஜெண்டாவை நிறைவேற்றிக்கிறாங்க. இவருக்கு சொந்தமா சிந்தனை செய்து இந்தியாவை மேற்கொண்டு நல்ல விஷயத்துக்கு எடுத்துன்னு போகணும்னா ரெண்டு வாட்டி மூணு வாட்டி சுய பரிசோதனை செஞ்சாலே தன்னுடைய பேச்சுக்கள்ல உள்ள முரண்பாடுகளும் ஒரு விஷமமான வார்த்தைகளும் எல்லாமே வெளியில வரும். ஏன்னா இப்ப இந்த ரீசெண்டா இந்த இந்த ஓபிசி ஓபிசின்னு சொல்ற அந்த விஷயத்தை எடுத்தா கூட, ஏன்னா அந்த எலெக்ஷன் முன்னாடியே அவர் வந்து உட்காந்து பேசுறத பாக்குறோம், பார்லிமெண்ட்ல பேசுறத பாக்குறோம், இன்னைக்கு பேச ஒரு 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 அதுல ஒரு சென்ஸே இல்லைங்கிறத வந்து சாதாரணமா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம உரையாடினாலே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதனால ராகுல் காந்திய எல்லாருமே பயன்படுத்திக்கிறாங்க. அவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட், அவரோட பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட், அவருடைய இமேஜ், அவரை வச்சுக்கிட்டு சில அவங்களுடைய விஷயத்தை நிறைவேற்றிக்கிறாங்க. அதனால ராகுல் காந்தி is not a threat. அவர் இந்த மாதிரி வளர வளர அந்த ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு ஸ்ட்ராங்கா தான் இருக்கமே தவிர ராகுல் காந்தி is not a threat. But the people who are creating that image or the brand call ராகுல் காந்தி, அவங்க தான் நம்ம வந்து பயப்பட வேண்டியவங்க. அவங்கள கண்டுபிடிச்சி கண்டுபிடிக்கணும்னா கண்டுபிடிச்சா பிடிக்காம இல்லை, கண்டுபிடிச்சாச்சு. அவங்கள டார்கெட் பண்ணிட்டு அந்த ஐடியாலஜியும் அந்த ஆக்ஷனையும் அரெஸ்ட் பண்ண வேண்டியதுதான் கவர்மெண்ட் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம்.
நிச்சயமா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நிச்சயமா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப பொறுமையா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப.
நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you very much sir.